ஹெல்த்தி மாவு ரெடி ஆகிடுச்சு பேட்டர். நம்ம கொண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹெல்த்தியான குழி பணியாரம் ரெடி. ஹெல்த்தியான குழி பணியாரம் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக டெய்லி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நட்ஸு. ஸோ சண்டே ஸ்பெஷல், சண்டேஸில் வந்து பாப்பாங்களுக்கு ஸ்நாக்ஸ் கடையில் வாங்கி தரத்துக்கு நம்ம இப்படி கொடுக்கலாம், நட்ஸ்லாம் போட்டு. வெந்துச்சு நல்லா அந்த சைடு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா வெந்துச்சு, இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். ஃபினிஷ். சாப்பிட்லாம் வாங்க.